Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான ஈஸியான ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் வச்சு செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஸ்கூல் விட்டு வர டைமில் பசங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி செஞ்சு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு நாலு ஏலக்காய், முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா பவுடரை அரைச்சிக்கோங்க. இந்த அரைச்ச பவுடர் வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இதே மிக்ஸி ஜார்லேயே அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதை நம்ம அரைச்சிக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நல்லா எந்த அளவுக்கு பொடியாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்ச தேங்காவை நம்ம ஏற்கனவே பவுலில் மாற்றி வச்சுருக்கிற அந்த சர்க்கரை மிக்ஸோடு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. இதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இதனால் அந்த மாதிரி ஜலிச்சுட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் கட்டி சரியாக அரைக்காமல் ஏதாவது இருந்தால் கூட தனியாக வந்துடும். இந்த மாதிரி சேர்த்ததும் இதை எடுத்துக்கலாம் தனியாக. இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே வந்து ஒரே பவுலில் அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அளவு சரியாக வரும். கோதுமை மாவு, சர்க்கரை, தேங்காய் எல்லாமே முடிஞ்ச அளவு ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ இது மூணுமே நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணதும் இதில் வந்து இரநூத்தம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கணும். இது ஃபஸ்ட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பால் சேர்த்து கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணதும் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும், அதாவது இரநூத்தம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் கால் கப் மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்துக்கோங்க. மாவு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, கரெக்டாக பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவு லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா உங்களுக்கு பொங்கி வரும். இப்போ இந்த லெமன் பிழிஞ்சதுக்கப்புறமா நல்லா இதை இதோடு சேர்த்து மாவோடு சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை செய்கிறதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. இதில் அடியில் வந்து நல்லா எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக கோதுமை மாவு வச்சு நல்லா எல்லா பக்கமும் அந்த மாதிரி டஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். எக்ஸஸாக மாவு ஏதாவது இருந்ததுன்னா அதை பவுலேருந்து தனியாக எடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் மாவு படுற மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்கிற அந்த மாவை நம்ம ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். பவுல் முழுசும் சேர்த்துறாமல் ஒரு முக்கால் கப் அளவு மட்டும் வர்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பவுல் இல்லைன்னா நீங்கள் டம்ளரில் கூட ஊற்றி வேக வச்சுக்கலாம். மேலே கொஞ்சமாக நான் நட்ஸ் பவுடர் தூவியிருக்கேன். நட்ஸ் பவுடர் இல்லைன்னா நீங்கள் நட்ஸு கூட அப்படியே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை வேர்க்கடலை கூட பொடுசா நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம வேக வச்செடுக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிவிட்டு மேலே ஒரு தட்டு வச்சுக்கலாம். அதுக்கு மேலே இந்த பவுல் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கலாம். நார்மலாக நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வச்சு வேக வைக்கலாம். சின்ன டம்ளரில் ஊற்றி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிங்கனாலும் இதே மாதிரி ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். ஒரு ஏழு எட்டு நிமிஷம் கழித்து செக் பண்ணி பாருங்கள். ஒரு டூத் பிக் வச்சு இல்லை கத்தி வச்சு நீங்கள் உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் வரணும். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கூட ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த சைடில் லேசாக அந்த மாதிரி எடுத்து விட்டு லேசாக அந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். நல்ல சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். வெறும் கோதுமை மாவு தேங்காய் வச்சு நம்ம சிம்பிளாக வீட்டிலேயே பண்ணலாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.